அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இலந்த வடை செய்ய போகிறோமுங்க. இலந்த வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் இங்கேயும் கரண்டிக்கான இது வந்து உள்ளே போட்டு வச்சுருக்கிறது இலந்த பொடி, இலந்த பழத்தையே காய வச்சு அரைச்ச பொடிங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் தேவையான அளவுக்கு புளி பேஸ்ட்டுங்க. நம்ம புளியவே வேக வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறது. அடுத்தது வந்து தேவையான அளவு மிளகா பொடி. மிளகா பொடியும் நம்ம மிளகாயவே காய வச்சு அரைச்சதுங்க. மிளகா பொடி இந்த கலரில் தான் இருக்குது. கடைக்கு வந்து செவச்சவனு வருது இல்லைங்க, காஷ்மீரி மிளகாய் காஷ்மீரி மிளகாயின்னு. அது காஷ்மீரி மிளகாய் எல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் கெமிக்கல் இருக்குதுங்க. போட்டால் கலரும் வந்துடும், குடல் ஓட்டையும் ஆகி போகுது. அந்த மாதிரி மசாலா பொருளை தின்னு போட்டு இன்றைக்கி வந்து குடலெல்லாம் வெந்து ஓட்டையாகி அல்சர் வந்து நொந்து போய் கிடக்குறா. பேக்கேஜில் வர்ற அத்தனை பொடிகளும் அத்தனை மசாலா பொடிகளும் அந்த மாதிரி மிளகா பொடி போட்டு தான் செஞ்சு வருது. அப்போது அந்த பாக்கெட்டில் வர மிளகா பொடியெல்லாம் பயன்படுத்தாதீங்க. இதை நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது மிளகாயவை. உள்ளே பாவு காஞ்சிட்டு இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். மிளகா பொடியும் உள்ளே சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து பொடி வந்து நல்லா கலந்துக்கணும். வீடியோகிராஃபருக்கு தும்மல் வந்துடும்னு நினைக்கிற மிளகா பொடி போட்டு கறக்கிறதுனால. இலந்த வடை அருமையாக இருக்குங்க. இப்போ செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்கள். இதை முதல்லயே உப்பு மிளகாத்தூளெல்லாம் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோணுங்க. வரப்பொடியாக இருக்கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோணும். அடுத்தது வந்து நம்ம புளிக்கரைசலையுமே உள்ளே போட்டுடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா புளி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா இப்போ கலந்துட்டோமுங்க. அடுத்தது பாகு எடுத்துகிட்டு வந்து வடித்து ஊற்றுனா சரி. மண்டை வெள்ளை பாகுங்க. கீழே தள்ளி கீழே தணிச்சு பொடி.
ஆ மெதுவாக இருங்கப்பா. ஆ
ம் கிளறிட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம். இரு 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 கொண்டா கிட்ட நகர்த்தி வை. ஆ உனி தூக்கிக்குள்ளே போடு.
விடுங்க.
கிட்ட பொடி கிட்ட பொடி எடுத்து மேலே தூக்கு. இப்போ உருண்டை வெள்ளத்தில் பாகை காய்ச்சி உள்ள அளவு ஊற்றிட்டு கிளறி பார்க்கணுங்க. பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். அதுக்கும் பத்தலைன்னா சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்க வேண்டியது தான். இலந்த வடை கிண்டியாச்சுங்க. எல்லா பாகையும் எடுத்து ஊற்றி கிண்டியாச்சு. செம்மையாக வந்திருக்குது. அதுக்குள்ளே திருமூர்த்தி மலையிலேருந்து அண்ணன் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் சாப்பிட்டு போக சொல்லலாம்னு பார்த்தா அப்புறம் அர்ஜென்ட்னு கிளம்பி போயிட்டாருங்க. இலந்த வடை டாப்போ டாப்பு.
இப்போ இருங்க, நம்ம வீடியோகிராஃபர் கொடுத்து செக் பண்ணி அவர் இவே சொல்ல சொல்லிடுவோம். இதுக்குள்ளே இருக்கிற ஃபார்முலாவை மட்டும் கேட்டுறாதீங்க. நீங்கள் உங்கள் ஃபார்முலாவில் செய்யுங்க, நம்ம நம்ம ஃபார்முலாவில் செய்கிறோம். ஃபார்முலாவை மாற்றி மாற்றி செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கு. இந்த கரண்டி வில்லு மாதிரி போயிடுதுங்க. ம் நம்ம ஆளுக்கு இப்போ கொடுப்போம், சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டு எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே ம் எப்படி இருக்குதுங்க?
ஃபார்முலா என்னன்னு சொல்லி கொடுத்துருங்கண்ணா எனக்கு ரகசியமாக.
ம் ஏனுங்க
அருமையாக இருக்குதுங்கண்ணா, சரியான டேஸ்ட்டுங்க. அது சுட சுட வாழ்க்கையில் முதல் முதலையே சாப்பிட்ருக்கிறேன் இலந்த வடை.
கும்முன்னு இருக்குது இல்லைங்க.
ஜம்முன்னு இருக்குதுங்க.
ஒன்று இன்றைக்கி பூரா ஊறி
ஆனால் இதெல்லாம் ஏங்கண்ணா தெரிய மாட்டேங்குது. குழந்தைகளுக்குலாம் அருமையான ஸ்நாக்ஸுங்க.
அதெல்லாம் நம்ம சிறுசாக இருக்கையில் ஒல்லில் போட்டு இடிப்போம். நானே வந்து உரலில் போட்டு இடித்து அப்படித்தான் இலந்த வடை செஞ்சு அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அது என்ன பண்ணுதுங்கன்னா வெல்லத்தையும் போட்டு இலந்த பழத்தையவே போடுறது. பழத்தை பழம் இருக்குது இல்லைங்க, பழமாக எடுத்துகிட்டு வந்து வெல்லம், பழ மிளகாய் நம்ம காட்டிலேயே இருக்கப்போ அந்த சீசனில் இப்போ கரெக்டாக மிளகாய் செடி நட்டுறது வந்துடுங்களா. பழ மிளகாய், உப்பு இதெல்லாம் போட்டு ஒல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்து வடையாட்ட தட்டி வச்சு அனுப்பிச்சிட்டு இருந்தேன் முதல்ல. ஏன் இடிக்க முடியறது இல்லைன்னா நேரம் இல்லைங்க. அது இடிச்சதுன்னா சும்மா அப்படியே கோந்து மாதிரி லவக்கு லவக்குன்னு பிடிச்சிக்கு உலக்கைய. அப்புறம் அது செய்ய முடியலன்றத இலந்த பழத்தை வந்து நல்லா கழுவி காய போட்டு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சிட்றதுங்க. செம்ம கும்முன்னு இருக்குது இல்லைங்க.
ஆனால் சீக்கிரம் பேசி முடிங்கண்ணா, டபக்குன்னு சாப்பிட்லாங்க.
ஒன்று இழந்த இல்லை இலந்த வடை வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு ஆர்டர் போடுங்க. வாங்கி ஒரு கால் கிலோ வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் போடுங்க. நல்லதே இல்லை, யாருமே போடுறதில்ல. அந்த லிச்சி பழத்துக்கு பிடிச்சி அந்த போடு போடுறீங்க. அந்த லிச்சி பழத்தை பற்றி நான் பேசிடுறேன். அதுக்கு எப்படி லிச்சின்னு வேறு வந்தது, எங்கே லாங் ஷாட்னாச்சு லாங்கன்னாச்சுன்னு. இலந்த வடை அருமையாக வந்திருக்குதுங்க. இலந்த பழம் சாப்பிடணும் இலந்த பழம் சாப்பிடணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இலந்த பழம் சாப்பிட்றது டவுனில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் சாப்பிட்றது? இங்கே நாங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கே இலந்த மரம் இல்லை. இலந்த மரத்தை பூரா பிடுங்கி எறிஞ்சாச்சு, ஒன்றும் இல்லை. எங்கேயோ கிடைக்கிற பக்கம் இலந்த பழத்தை பொறுக்கிட்டு வந்து காய வச்சு இப்படி பண்ணுறா. இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியது இலந்தை அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக வந்து இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அருமையான மருந்து இலந்த பழம் அப்படின்னு நிறையா நீங்களும் கேட்டிருப்பீங்க. இது வந்து சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவர்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, இலந்த பழம் சாப்பிடுங்க அப்படின்னு. இலந்த பழத்தை எங்கே போய் சாப்பிட்றதுங்க? இருந்தால் தானே சாப்பிட்றதுக்கு. நம்மெல்லாம் நகர்மயமாயிடுது, இருந்த இலந்த மரத்தையெல்லாம் பிடுங்கியாச்சு. அதனால் இந்த இலந்த வடை ஏன் செஞ்ச அப்படின்னா திருப்பியுமே இதை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
எத்தனையோ இழந்துட்டோம். நீ அதாவது மார்க்ஸ் சொல்கிற மாதிரி தான், காரல் மார்க்ஸ் ஐயா சொல்கிற மாதிரி இழப்பதற்கு எதுவும் இல்லை, வெல்வதற்கு ஒரு பொன்னுலகம் காத்து கிடக்குதுன்னு அவர் சொன்ன காரணம் வேறு. ஆனால் இப்போ அதே கண்டிஷனில் ஆகிப்போச்சு. இழப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாமே இழந்தாச்சுல்ல. கடைசியில் வந்து எல்லாம் இந்த பணத்தை மட்டும் வச்சுருப்போம்னு நினைக்கிற கட்டுக்கட்டாக. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியுங்க? எல்லாம் இழந்தாச்சு. அப்போ இழந்ததை மீட்கிறதுக்கு இழந்த வேணும். இழந்த வேணும்னு இது வருஷம் பூரா கிடைக்காது. அதனால் நம்ம நல்லா தரமாக பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாருமே கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நல்லா கெட்டியாகிடுதுங்க அருமையாக. அதாவது இதை இழந்த பழம் ஜாமுன்னு தான் சொல்லணும், இழந்த வடைன்னு சொல்லக்கூடாது. இதைய அந்த ஜாம் மாதிரி தான் பண்ணி வச்சுருக்குது. ம் இப்போ நல்லா கெட்டியாகிடுது பாருங்க, புழுக மாட்டேங்குது பாருங்க. ஆறு ஆற நல்லா பதமாயிக்கு. நாளையிலேருந்து உங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விடுவோம். வேணுங்கிறவங்க வந்து கட்டாயமாக வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், அருமையாக இருக்குது. சரிங்களா? இப்போ இலந்த வடை சூப்பர். இந்த பதம், இந்த பதத்தில் கிண்டி எடுத்துக்கோணுங்க. இப்போ நல்லா தூக்கி மேலேருந்து விட்டு காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க பதம். இனி சூடாகிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதாங்க பதம். ம் இருங்க, ஒன்று இருக்குது, இதை எடுத்து விடுவோம். ம் இதுதான் பதம் பாருங்க. இதை ம் இந்த பதத்துக்கு வந்தாச்சுன்னா நல்லா கிளறி விட்டு நிறுத்திடலாம். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஃப்ரெஷ் இலந்த பழம் கிடைச்சாலும் சாப்பிடுங்க. இலந்தை அப்படி எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கக்கூடியதுங்க. அப்படி ஒரு உன்னதமான பழம் இலந்த பழம். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான். நாங்கள் போய் இலந்த வடை சாப்பிட போகிறோம். நீங்களுமே வேணுன்னா ஆர்டர் போடுங்க, அனுப்பி விட்றேன். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.